அப்பனே ஆண்டவா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் ஹோட்டல் கடை வியாபாரத்தை திறந்து வச்சிருக்கேன். அதனால நல்லபடியா கஸ்டமரை அனுப்பிச்சு விட்டு வியாபாரத்தை நல்லபடியா முடிச்சு விடுப்பா. சுட சுட இட்லி சூடா இருக்கு, சாப்பிட யாருக்கு ஆசை இருக்கு? வாங்க வாங்க வாங்க.
ஏட்டி, ஆளே இல்லாத இட்லி கடையில யாருக்கிட்ட இட்லி சுட்டு வித்துட்டு இருக்க?
அதானே, என்னடா என்ன ஆளை காணுமே நினைச்சேன், அதுக்குள்ளார வந்துட்டீங்களா?
இல்லடி, நீ தனியா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் யாருக்கிட்ட பேசுறேன்னு பாக்கலாம்னு வந்தேன்.
நான் அந்த ஆண்டவங்கிட்ட பேசிட்டு இருக்கேன். என் கடைக்கு நல்லபடியா கஸ்டமரை அனுப்ப சொல்லி கேட்டுட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஆண்டவன் என்ன உங்க அப்பனா? உன் இஷ்டப்படி ஆர்டர் போட்டிருக்க. கடைக்கு சாப்பிடணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து சாப்பிடுவாங்க, நீ வாயை பொத்திட்டு இருந்தா போதும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் கடையை போட்டிருக்கோம். நம்ம கடையில வடையை சுட்டிருக்கோம். இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு தெரியணும்ல. அப்ப நான் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாத்தியா வருவாங்க. இழிச்சக்கா குரல் கேக்குது, அவங்க எல்லாம் கடை ஆரம்பிச்சிருக்காங்க போலன்னு அத்தனை பேரும் காலி டிஃபன் பாக்ஸ் தூக்கிட்டு ஓடி வருவாங்க.
எப்படி எப்படி காலி டிஃபன் பாக்ஸ் தூக்கிட்டு ஓடி வருவாங்களா? கட்டி வீட்டுல சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க பாரு, அவங்க தான் உன் கடைக்கு வருவாங்க, மற்றபடி வேற யாரும் வரமாட்டாங்க.
பாருங்க, இங்க உட்காந்துக்கிட்டு இல்லாத போடாதெல்லாம் சொல்லிக்கிட்டு என்னைய கடுப்பேத்தாதீங்க. நானே இப்பதான் கடையை திறந்திருக்கேன், இன்னும் போனி கூட ஆகல. கஸ்டமர் வர நேரம் கம்மன் இருங்க.
ஆமா ஆமா ஆமா, கஸ்டமர் லைன்ல கியூ கட்டி நிக்கிறாங்க, நீ வேலையை பாரு, நான் வேடிக்கை பாக்குறேன்.
சரி, வெறுப்பேத்துக்குன்னு இந்த மனுஷன் இந்த வீட்டில் கிடக்காரு. முதல்ல எங்கேயாச்சும் வேலைக்கு துரத்து விடணும். வீட்டில் இருக்கிற வேலையும் செய்யறதுக்கு இல்லை, வெளியும் போய் வேலை செய்யறதுக்கும் இல்லை. வெட்டியா உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்காரு. அதனால தான் இப்படி வீரப்பா பேச தோணுது. இழிச்சக்கா பாடிச்சுதா, வா வா. என்ன உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? கஸ்டமர் வராங்களே, ஒழுங்கா கடைக்கு வழிய விடுங்க. கடையை அடைச்சுக்கிட்டு பான்னு உட்காந்துருக்குது பாரு. என்ன இழிச்சக்கா கடையை போட்டிருக்க போல? ஆமாண்டி ஆமா, காலையில நேரத்தோட எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுவிட்டு போட்டிருக்கேன். ஊர்ல இருந்து நேற்றே கிளம்பி வந்தேன். சரி, இனில இருந்து கடை வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்ல. எத்தனை நாளைக்கு தான் நம்மள வீட்டுல கம்முன்னு இருக்க முடியும்? கையில காசு வேணும்னா கடையை போட்டா தானே வரும். Correct correct. சரி அது விடு. உனக்கு என்ன வேணும்? இட்லி வேணுமா, தோசை வேணுமா, வடை வேணுமா, பூரி வேணுமா, பொங்கல் வேணுமா? எல்லாம் சுடு சுட கிடக்கு. சொல்லுட்டி என்ன வேணும்? 500 ரூபாய் பணம் வேணும். இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன், அப்புறமாட்டி தாரேன். 500 ரூபாய் பணம். ஆமா கேட்டே, நானே இம்புட்டு நாளா கையில காசு இல்லாம கடனை வாங்கி இன்னைக்கு தான் கடையை போட்டிருக்கேன். இன்னும் போனி கூட ஆகல. அதுக்குள்ளார வந்து நீ 500 ரூபாய் பணம் கேட்கறவா? கேக்கா, நான் ஒன்றும் சும்மா கேட்கல, கடனை தானே கேட்குறேன். இப்போ கொடுங்க, நாளை பின்ன திருப்பி கொடுத்துருவோம்ல. இங்க பாருடி, நான் கொலை வெளியில கிடைக்கும். கொல்லிக்கட்டையை தூக்கி மண்டை மேல அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடி போயிரு மறுவாதியா. வந்துட்டா பணம் வேணுமா பணம்.
என்னட்டு இழுச்சு வச்சு இட்லி வாங்கலையா? வந்த கஸ்டமருக்கு வழிய வேற விடணும்னு சொன்னியே, என்ன இட்லி வாங்காம போயிட்டாங்க போல உன் கஸ்டமர்?
யோ, நீ வேற கஷ்டப்படுத்தாதியா, கம்முன்னு இரியா. கடுப்பேத்திக்கிட்டு காலங்காத்தால.
அங்க பாரு, உன் அடுத்த கஸ்டமர் கம்மிங், அவங்க கிட்ட கேளு என்ன வேணும்னு.
என்ன கேள்வி? என்ன உனக்கு என்ன 1000 ரூபாய் வேணுமா 5000 ரூபாய் வேணுமா? ஏன்டி பணம் ஏதாவது மிச்சமா வச்சிருக்கியா என்ன?
இட்லியை பார்சல் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீ என்ன 1000 வேணுமா 5000 வேணுமான்னு கேட்டுட்டு இருக்க? இட்லி கடையில இருந்து வட்டி கடையா மாத்திட்டியா என்ன? எப்ப இதுல இருந்து தொழில மாத்தின? சொல்லவே இல்ல. நீ வேற கிளவி, ஒருத்தி காலையில வந்து கடுப்பேத்தி விட்டா, அதனால தான் அப்படி கேட்டுவிட்டேன். சரி சரி, உனக்கு எத்தனை இட்லி வேணும்னு சொல்லு. இட்லி நல்லா சூடா தானே கிடக்கு. ஏன்னா என் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க பாத்துக்க. சூடா வாங்காம போய் கொண்டு போய் கொடுத்தா அதுக்கப்புறமாட்டிக்கு சாப்பிட மாட்டாங்க. கண் என்ன புடலைய வச்சிருக்க? அடுப்புல பாரு, ஆவி பறக்க பறக்க வெந்துட்டு கிடக்கு. அதெல்லாம் சூடா தான் இருக்கு. எத்தனை இட்லி வேணும்னு சொல்லு. ஒரு 10 இட்லி 4 வடை பார்சல் பண்ணி கொடுத்துறேன். ம் சரி சரி. என்ன நின்னுட்டு பார்த்துட்டே இருக்கீங்க? வந்தவங்களுக்கு பார்சல் கட்டி கொடுக்கலாம்ல, இந்த வேலை கூட பார்க்க மாட்டீங்களோ?
ஆமாண்டி, வர்றவங்களுக்கு நானே இட்லியே பார்சல் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அடுப்புல இருக்கிற கறி பாத்திரத்தெல்லாம் நானே கழுவணும். ஆனா நீ கல்லாப்பட்டியில உட்காந்து காசு மட்டும் தான் வாங்கி போடுவேன், அப்படிதானே?
காலையில எந்திரிச்சு இதை அத்தனையும் ஆக்கி கொண்டு வந்து அடுப்புல வச்சு செஞ்சுட்டு இருக்கல, இந்த வேலையை நீங்க பார்க்க மாட்டீங்களா? கொஞ்சம் சண்டை போற விட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய பாருங்க. ஏட்டி வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க சொல்லிட்டு இருக்கேன், அவங்கள உட்கார வச்சுட்டு உன் கடைக்கு இட்லி வாங்குறதுக்காண்டி ஓடோடி வந்து நீ என்னடா புடிச்ச மாட்டாண்டி சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. இப்ப இட்லி வருமா வராதா? ஏ கிழவி, பார்சல் கட்டினா தானே வரும். வா வானா வருமா? கொஞ்ச நேரம் பொறு. என்னடி திமிரா பேசுறவா? உன் நீ வேணா உன் இட்லி வேணாப்பா, நான் வேற ஏதாச்சும் நல்ல கடையில போய் வாங்கிக்கிறேன். ஏய் கிழவி கோச்சுக்காத, இங்க வா வா. ஐயோ போதுமா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஒருத்தி காலையிலே பணத்தை கடனா கேட்டு வந்தா, இன்னொருத்தி பணத்தை கொடுக்க வந்தா. ஆக மொத்தம் எதுவுமே நடக்கல.
ஆமாண்டி, சண்டை போறதுல நீ இதுல என்னைய வேற கேள்வி கேட்கறவா?
உங்களை நீங்க உதவி பண்ணா கட்டே பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாம இருங்க. தயவு செஞ்சு உள்ள போங்க, நானே கடையை பாத்துக்கிறேன்.
சரிதான் போடி. எங்க வந்து காடையன் காடை நாலு வடையை போட்டுட்டா கடையை போடுமா? ஆளையும் மூஞ்சி போற அவளுக்கு.
போய் தொலைங்க, இனிமேலாச்சும் நிம்மதியா இருப்பேன். ஐயோ என்ன வவுத்து கலக்கிற மாதிரியே இருக்கு. ஐயோ இந்த மனுஷனை வேற அவசரப்பட்டு போக சொல்லிட்டேனே, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அனுப்பி விட்டுருக்கலாமோ? ஐயோ காலையில என்ன சாப்பிட்டேன்? டீ வெறும் வயிற்றுல காப்பி குடிச்சேன், அதான் வயிற்று கலக்குது போல இருக்கே. ஐயோ இதுக்கு மேலே தாங்க முடியாது சாமி. இப்போ இந்த மனுஷனை கூப்பிட்டா மானக்கேடு. இப்போ என்ன பண்றது? இப்போ பேசாம மறி குழந்தை கூப்பிடுவோம். மறி குழந்தை, ஏன் மறி குழந்தை? என்னத்த கூப்பிட்டீங்களா? பாட்டி கூப்பிட்ட உடனே ஓடி வர மாட்டியா? அவ அவ அவசரம் புரியாம ஆடி அசைஞ்சு பொறுமையா வரவா? அத்தை தம்பி அழுதுட்டே இருந்தான், நீங்க கூப்பிட்ட உடனே எப்படி நான் அப்படியே கீழே போட்டுட்டு வர முடியும்? அதான் மாமா கிட்ட கொடுத்துட்டு ஓடி வந்தேன். என்னன்னு சொல்லுங்க அத்தை, அவன் வேற விடாம அழுதுட்டே இருக்கான். சரி சரி, ஒரு 5 நிமிஷம் போல கடையை பாத்துக்க, இந்தா வந்துடுறேன். அத்தே தம்பி அழுதுட்டே இருக்கான் அத்தை, நான் போனாத்தே அழுகி நிப்பாட்டுவான். உன் புருஷன் தானே புள்ளைய வச்சிருக்கான், கொஞ்சம் பொறு, ஒரு 5 நிமிஷம் தானே கடையை பாத்துக்க சொல்றேன், அதுக்குள்ளார நான் வந்துடுறேன் பாத்துக்க. அப்படியே கடையை விட்டுட்டு போனா காக்கா ஏதாச்சும் வந்து வடையை தூக்கிட்டு போயிடும், அப்புறம் நான் எல்லாம் வந்து வாயை வைக்கும். அதனால சொல்லுறேன், ஒரு 5 நிமிஷம் போல இரு, அதுக்குள்ளார வந்துருவேன். கொஞ்ச நேரம் புள்ளைய உன் புருஷன் பாத்துக்கிட்டா ஒன்றும் ஆகாது. அடச்சே இவங்க வேற, பச்சை புள்ள அங்க பதறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், இவங்க என்னடான்னா கடையை பாத்துக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த வடையை நாய் வாயை வச்ச என்ன, இல்ல காக்கா கொத்திட்டு போன என்ன, இதுவா முக்கியம்? பிள்ளை தானே முக்கியம்.
அம்மாடி, இட்லி ரெடியா இருக்காம்மா?
இட்லி ரெடி, சட்னி ரெடி, ஆனா ஓனர் தான் ரெடி இல்ல.
என்னம்மா சொல்ற, ஒன்னும் புரியலையே. இங்க உக்காந்துக்குவா?
உட்காந்துக்குங்க. ஆனா ஒண்ணு, ஓனர் வீட்டு உள்ள போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சாப்பாடு வச்சு தருவாங்க.
அம்மாடி, வவுறு பயங்கரமா பசிக்கும்மா. ஒரு 4 இட்லி போல நீ தான் வச்சு கூட, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். பொறுமையா ஓனர் வரட்டுமே.
ஐயா பெரியவரே, ஓனர் அம்மா என்னை கடையை உத்து பார்த்துக்கு தான் சொன்னாங்க. இங்க உட்கார வச்சு வர்றவங்களுக்கு சாப்பாடு போட சொல்லல. அதனால நீங்க கொஞ்ச நேரம் பொறுங்க, அவங்க வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் எத்தனை இட்லி வேணுமோ வச்சு தருவாங்க, சாப்பிடுங்க.
அட கடவுளே, அந்த அம்மா எப்போ வர்றது, நான் எப்போ சாப்பிட்றது? ஏற்கனவே வவுறு காஞ்சு போய் வயிற்றுல வந்திருக்கேன். நீ என்னடன்னா அவங்க வந்தாதான் சாப்பாடுன்னு சொல்ற. சரி விடு, நான் பக்கத்து ஏதாச்சும் ஒரு ஹோட்டலா பார்த்து போய்க்கிறேன். அந்த அம்மா எப்போ வருமோ யாருக்கு தெரியும்.
அப்பப்பா, இந்த ஊர் மனுஷங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது. கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து சாப்பிட்டுட்டு போனாதான் என்னவா, அப்படியே பறக்குறாங்க. கையில காலையில ரெக்கை கட்டி இருக்கிற மாதிரி. சப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இயற்கை அழைப்பெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. அது பார்க்கல போனா விட்டதே நிம்மதியா இருக்கும். இப்ப போ மாதிரி குழந்தை, வீட்டுக்கு போய் உன் புள்ளைய பாத்துக்க, உன் புருஷனை பாத்துக்க, வீட்டை பாத்துக்க, நல்லா பாத்துக்க. நான் கடையை பாத்துக்கிறேன், கிளம்பு. ம் சரிங்க அத்தை. நான் போனதுக்கு அப்புறம் யாராச்சும் கஸ்டமர் வந்தாங்களா? ஒரே ஒரே பெரியவர் வந்தார் அத்தை. அப்படியா? எவ்வளவு ரூபாய்க்கு போலி பண்ணிட்டு போனாரு? போனியா? ஓனர் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொன்னேன். அவர் பாட்டுக்கு பக்கத்துல நான் வேற ஏதாச்சும் ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டுட்டு போயிடுன்னு போயிட்டாரு. அப்ப வந்தவரு ஒரு ரூபாய் கூட இட்லி வாங்கி சாப்பிடல, வந்த வழி பார்த்து போயிட்டாரு. ஆமாங்க அத்தை, அவருக்கு பொறுமை இல்லை, நான் என்ன பண்றது? ஏட்டி யாரும் கட்டவில்லை, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? கடையை பார்த்துக்கணும் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன். வர கஸ்டமரை உன்னால பாத்துக்க முடியாதா? அதை விட்டுவிட்டு ஓனர் வரட்டும், உள்ள இருந்து வரட்டும், அவங்க வரட்டும் இவங்க வரட்டும்னு சொல்லி வந்தவங்களை அப்படியே அனுப்பி விட்டுருக்கவா? ஏத்தி, நீங்க கடையை தானே பாத்துக்க சொன்னீங்க, நானும் கடையை தானே நல்லா பாத்துக்கிட்டேன். அதுலயும் இந்த கடையில இருக்கிற வடையை இட்லியை நல்லா பாத்துக்கிட்டேன். பாருங்க, எந்த நாயை வாயை வைக்காத மாதிரி பாத்துக்கிட்டேன். வாய முறி, வந்த கஸ்டமரை கவனிக்கிறதுக்கு துப்பு இல்ல. வாய பரவலுக்கு.
ஏட்டி இழுச்ச வச்சி, ஏன்டி இப்படி கத்திட்டு கிடக்க? நீ கத்துற சவுண்டு அங்க வரைக்கும் கேக்குது.
எல்லாம் இவ்வளவு அழைத்தேன்.
இப்ப எதுக்கு மறி குழந்தை போட்டு திட்டிட்டு கிடக்க?
வவுத்து கலக்குது, ஒரு 5 நிமிஷம் கடையை பார்த்துக்கிட்டு நான் காத்தார போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னா கடைக்கு வந்த கஸ்டமரை கவனிக்காம விட்டுருக்கான். காலையில இருந்து கொஞ்சம் கூட வியாபாரமே ஆகல. அப்படி இருக்கையில கடைக்கு வர 1-2 கஸ்டமரையாவது நல்லபடியா கவனிச்சா தானே வியாபாரம் ஆகும். நம்ம செஞ்சு வச்சிருக்கிறதுல விற்க முடியும். இவ என்னடா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. வெளியே வந்து கடையிலயும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறா. இப்படி இருந்தா எப்படி காசு பார்க்க முடியும்?
வாய மூடி. இதெல்லாம் ஒரு கடை. இந்த கடைக்கு வரவங்களா கஸ்டமர் வேற. ஏதோ வரவெல்லாம் கால் இட்லி அரை இட்லியும் தின்னுட்டு காசு 5 50 பைசா 5 பைசான்னு குடுத்துட்டு போறான். அதுக்கு இந்த புள்ளைய போட்டு கத்திட்டு கிடக்க. அம்மாடி, அவ அப்படிதான் பேசுவா. உள்ள குழந்தை அழுதுட்டே இருக்கு, நீ என்னன்னு போய் பாரு போ.
சரிங்க மாமா.
கேட்டி, வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படிதான் நடு ரோட்ல நிக்க வச்சு கத்திட்டு கிடப்பியா? பாக்குறவங்கள என்ன நினைப்பாங்க?
காலையில இருந்து கடுப்பு ஏத்திட்டே கிடந்தா கோவம் தான் வரும்.
அந்த புள்ள பாட்டுக்கு அவங்க வீட்டுல சௌரியான்னு கண்டுச்சு. நீ எந்த வேலை செய்ய வேண்டாம், புள்ளைய மட்டும் பாத்துக்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அதை இங்க கூட்டிட்டு வந்து இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் ஏன்டி அது பாடாப்படுத்துற? இந்த வேலையெல்லாம் நீயே பாக்குறதா இருந்தா பாரு, இல்லாட்டி எடுத்து வச்சுட்டு அமைதியா வந்து படுத்து தூங்கு.
ஆமா, இந்த வேலையை கூட பார்க்காம இருந்தா அப்புறம் குடும்பமே சோத்துக்கு வழி இல்லாம படுத்துக்க வேண்டியதுதான்.
உன்னால செய்ய முடிஞ்சா செய்யி, அதுக்காக வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உசுறு எடுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உனக்கு.
இந்த மனுஷனும் ஒரு வேலைக்கு போக மாட்டாரு, என்னையும் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாரு. கூட மாட ஏதாவது ஒரு ஒத்தாசியா இருப்பாருன்னு பார்த்தாக்கா நமக்கெல்லாம் டார்ச்சர் கொடுக்கறதுக்குனே இந்த வீட்டுல எல்லாம் கிடக்குது. கஸ்டமர் வந்து இந்த இட்லி வடையெல்லாம் வாங்கலைன்னா வேற என்ன பண்றது? இம்புட்டு வடையும் இட்லியும் இவங்க வாயில தான் போடணும், வேற வழி. காலங்காத்தால யார் முகத்துல முழிச்சனோ தெரியல. இன்னைக்கெல்லாம் ஒரு சொட்டு வியாபாரம் கூட ஆக மாட்டேங்குது.